செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது மிக மோசமான கனமழை காரணமாக நாளை பல்வேறு விதமான மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள், அந்த மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். அதனால் வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் பல்வேறு விதமான மாவட்டங்களில் கனமழை தீவிரம் காட்டி பல மாவட்டங்களில் இன்னும் வெள்ள பாதிப்பு, ஆங்காங்கே வெள்ளம் சூழ்ந்து த மாவட்டத்தையே பெரும் அளவில் பாதிக்க செய்ய செய்கிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் இதுபோன்று பல மாவட்டங்கள் உள்ளது. மேலும் நாளையும் இன்றும் தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும் என்று வானிலை ஆய்வு ஒரு பக்கம் தெரிவிச்சிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மற்றும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் இடியுடன் கூடிய லேசான கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், நாமக்கல், சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்குது. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் அடுத்தடுத்து நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு என்று ஒன்பதாம் தேதி தாண்டி பல நாட்கள் தொடர்ந்து ஒரு வாரம் மழை தீவிரமாக பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்போது தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து இனி வரக்கூடிய நாட்கள் என்பது மிக தீவிர கனமழையின் தாக்கம் இருக்கும் என்று ஒரு பக்கம் வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. ஏனென்றால் டிசம்பர் மாதம் என்றாலே தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றத உறுதிப்பட வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறார்கள். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ், உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணுங்கள் செல்லக்குட்டீஸ், ஓகேவா? And thank you for வாட்சிங் this video. நம்ம சேனலுக்கு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்கப்பா செல்லக்குட்டீஸ்.